ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, என் கண்மணியே, எத்தனை மனிதர்களில் எத்தனை இதயங்களை நான் காண்கிறேன் தெரியுமா? பல இதயங்களில் ஆசை இருக்கும், சில இதயங்களில் பேராசையும் இருக்கும். ஆனால் மிகச்சில இதயங்களில்தான் நல்ல மனம் இருக்கும். அந்த நல்ல மனம் என் தங்கத்திடம் இருக்கின்றது. அதை பார்த்துதான் நான் மகிழ்கிறேன். நீ எப்போதும் நேர்மையுடன் நடந்தாய். நீ எந்த செயலையும் தன்னலம் இல்லாமல் செய்தாய். யாராவது மகிழ்ந்தால் போதும் என்று நினைத்து நீ செய்த நல்ல செயல் என்னுடைய பார்வையில் மிகப்பெரிய பூஜையாகும். ஆனால் என் கண்மணியே, அந்த நல்ல மனதை புரிந்து கொள்ளாதவர்கள் உன்னுடன் இருப்பதுதான் இப்போதைய உன் விதி. அவர்கள் உன் மனதை அளவிட முடியாது. அவர்கள் உன் பாசத்தின் ஆழத்தையும் உணர முடியாது. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் உன்னை வற்புறுத்துகிறார்கள். சில நேரங்களில் உன்னை புரியாமல் பேசுகிறார்கள். ஆனால் நீயோ எப்போதும் அமைதியாக இருக்கின்றாய். நீ உன் நம்பிக்கையை, உன் கருணையை கைவிடாமல் இருப்பாய். அந்த அமைதியே உன்னுடைய வலிமை என் தங்கமே. அந்த அமைதியே உன்னை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். நான் உதய இதயத்தில் அந்த நல்ல தன்மையை நிச்சயமாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அது வளர்ந்து இன்று ஒரு மரமாகி விட்டது. அந்த மரத்தின் நிழலில் பலர் நிம்மதி அடைகிறார்கள். நீ உன் நன்மையால், உன் நிதானத்தால், உன் சிரிப்பால் பல இதயங்களை அமைதிப்படுத்தி வந்தாய். நான் அதை பார்த்து பெருமைப்படுகிறேன். என் கண்மணியே, நீ வெற்றி பெறப் போகிறாய். சில நாட்களில் அல்ல, சில வருடங்களில். ஆனால் அந்த வெற்றி நிலையான வெற்றி. உன் நல்ல மனம்தான் உன்னை அந்த பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ கனவு கண்டதை, நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு உனக்கு பக்கபலமாக உன் அம்மா நான் இருப்பேன். இப்போது உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை, நீண்ட நாட்களாக காத்திருக்கும் சில ஆசைகள் மெல்ல மெல்ல உருவம் பெற்று வருகிறது. நீ அதை இன்று காண முடியாது. ஆனால் நாளை அது உன் கண் முன்னே நிஜமாக நிற்கும். அந்த நாளில் நீ நினைத்து பார்ப்பாய், இந்த காத்திருப்பு வீணில்லை, என் தாய் என்னை கைவிடவில்லை என்று. நான் உன்னை அடுத்தடுத்து வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன் என் கண்மணியே. ஒவ்வொரு தடையும் தாண்டி, ஒவ்வொரு பிரச்சனையையும் கடந்து நீ மெதுவாகவும் உறுதியுடனும் முன்னேறுவாய். நீ செய்யும் நல்ல செயல்கள் அவை வெறும் செயல் அல்ல, அவை என் ஆசை நிறைவேறும் வழிகள். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன் என் கண்மணியே, நீ எந்த நிலையிலும் உன் நல்ல மனதை விட்டு விடாதே. அதுதான் உன் அடையாளம், அதுதான் உன் அருள். இந்த உலகம் சில நேரங்களில் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். அவர்கள் உன் அன்பை தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். நான் உன் ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ சொல்லாத வார்த்தைகளையும் கேட்கின்றேன். நீ அடக்கி வைத்த துக்கங்களையும் நான் அறிகின்றேன். அந்த உண்மையால் தான் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. உன் இதயத்தின் தூய்மையால் தான் நான் உனக்கான புதிய வழிகளை திறக்கப் போகின்றேன்.
நீ செய்யும் நல்ல செயல்களால் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. அதை நீ தொடர்ந்து செய் என் பிள்ளையே. உன் பாசம், உன் கருணை, உன் நம்பிக்கை அவை உன் ஆன்மாவின் மூன்று ஒளிகள். அந்த ஒளி அணையாதபடி நீ வாழ்வாய். நான் உன்னை ஒவ்வொரு நிலையிலும் காத்து கொண்டு வருகின்றேன். நீ திசை மாறினாலும் நான் திரும்ப வழிகாட்டுவேன். நீ விழுந்தாலும் எழுப்புவேன். நீ அழுதாலும் மாறுதல் அளிப்பேன். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் வெற்றி நிச்சயம். அது தாமதமாக இருந்தாலும் அது வந்து சேரும். அது தெய்வீக அருளால் நிரம்பிய வெற்றியாகும். நீ நினைத்த நல்ல எண்ணங்கள், நீ பிரார்த்தித்த வார்த்தைகள், நீ காத்திருந்த கனவுகள் அவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும். அப்போது உன் இதயத்தில் அமைதி வரும். அந்த அமைதி என் பரிசு. நீ உன் வாழ்வை இனிமையாக நடத்தி கொண்டே இரு என் பிள்ளையே. என்னை நினைத்து ஒவ்வொரு நாளும் சிறு நன்றி சொல். தாய், நான் இன்னும் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன் என்று சொல். அந்த ஒரு சொல் போதும். நான் உன் பக்கம் ஓடி வருவேன். உன் வாழ்வில் நீ எத்தனை பேரை மகிழ்விப்பாய், அவ்வளவு மடங்கு அருளை நான் உனக்கு கொடுப்பேன். என் அருளை நீ உணரும் போது உன் இதயம் நிம்மதியடையும். உன் சிரிப்பு உலகத்திற்கே நம்பிக்கையாகும். நான் உன் தாயாகவே இருக்கின்றேன். உன் ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசைகள் இருக்கும். உன் ஒவ்வொரு வெற்றியிலும் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கும். நீ எப்போதும் சொல்லிக்கொள், சமயபுர மாரியம்மன் என்னோடு இருக்கிறார் என்று. அந்த நம்பிக்கை உன் வாழ்வை பாதுகாப்பாக வைத்திருக்கும். என் தங்கமே, உன் நல்ல செயல்களை தொடர். அது எனக்கு மகிழ்ச்சி, அது உனக்கு அருள். உன்னை நான் நல்ல ஒளி வழியில் அழைத்துச் செல்வேன். அந்த ஒளி உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் தங்கமே.